திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 16வது திருப்பதிகம். தலம் திரு இடைமருதூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். சூலப்படை உடையார் தாமே போலும், சுடர்த்திங்கள் கண்ணி உடையார் போலும், மாலை மகிழ்ந்தொரு பால் வைத்தார் போலும், மந்திரமும் தந்திரமும் மானார் போலும், வேலை கடல் நஞ்சம் உண்டார் போலும், மேல்வினைகள் தீர்க்கும் விகிர்தர் போலும், ஏல கமழ் குழலாள் பாகர் போலும், இடைமருது மேவிய ஈசனாரே. காரார் கமழ் கொன்றை கண்ணி போதும், காரானை ஈருரிவை போர்த்தார் போலும், பாரார் பரவப்படுவார் போலும், பத்து பலூழி பரந்தார் போலும், சீரால் வணங்கப்படுவார் போலும், திசையனைத்துமாய் அவற்றுமானார் போலும், ஏறார் கமழ் குழலால் பாகர் போலும், இடைமருது மேவிய ஈசனாரே. வேதங்கள் வேள்வி பயந்தார் போலும், விண்ணுலகும் மண்ணுலகுமானார் போலும், பூதங்களாய புராணர் போலும், புகழ வளரொளியாய் நின்றார் போலும், பாதம் பரவப்படுவார் போலும், பத்தர்களுக்கு இன்பம் பயந்தார் போலும், ஏதங்களான கடிவார் போலும், இடைமருதுமேவிய ஈசனாரே. தின்குணத்தர் தேவர் கணங்களேத்தி திசை வணங்க சேவடியை வைத்தார் போலும், விண்குணத்தார் வேள்வி சிதைய நூறி வியன் கொண்டல் மேல் செல் விகிர்தர் போலும், பன்குணத்தார் பாடலோடு ஆடலோவா பரங்குன்றமேய பரமர் போலும், என் குணத்தாரென்னாயிரவர் போலும், இடைமருது மேவிய ஈசனாரே. ஊகம் முகில் உறிஞ்சு சோலை சூழ்ந்த உயர்பொழில் அண்ணாவில் உரைகின்றாரும், பாகம் பணி மொழியல் பாங்கராகி படுவெல் தலையில் பலிகொள்வாரும், மாகம் மடை மும்மதிலும் எய்தார் தாமும், மாகமடை மும்மதிலும் எய்தார் தாமும், மணிபொழில் சூழாரூருரைகின்றாரும், ஏகம்பமே யாரும் எல்லாம் ஆவார் இடைமருது மேவிய ஈசனாரே.
ஐயிரண்டு மாறொன்று மானார் போலும் அறுமூன்றும் நான் மூன்று மானார் போலும் செய்வினைகள் நல்வினைகளானார் போலும் திசையனைத்துமாய் நிறைந்த செல்வர் போலும் கொய் மலரம் கொன்றை சடையார் போலும் கூத்தாட வல்ல குழகர் போலும் எய்ய வந்த காமனையும் காய்ந்தார் போலும் இடைமருதுமேவிய ஈசனாரே. பிரியாத குணம் உயிர்கட்கு அஞ்சோடு அஞ்சாய் பிரிவுடைய குணம் பேசில் பத்தோடு ஒன்றாய் விரியாத குணம் ஒரு கல் நான்கே என்பர் விரிவிலா குணம் நாட்டத்தாரே என்பர். தெரிவாய குணம் அஞ்சும் சமிதை அஞ்சும் பதமஞ்சும் கதியஞ்சும் செப்பினாரும் எரியாய தாமரை மெலியங்கினாரும் இடைமருதுமேவிய ஈசனாரே. தோலின் பொலிந்த உடையார் போலும் சுடர்வாயரவு அசைத்த சோதி போலும் சுடர்வாய் அரவசைத்த சோதி போலும் ஆலம் அமுதாக உண்டார் போலும் அடியார்கட்காரமுதமானார் போலும் காலனையும் காய்ந்த கழலார் போலும் கையிலாயம் தம்மிடம கொண்டார் போலும் ஏலம் கமழ் குழலாள் பாகர் போலும் இடைமருதுமேவிய ஈசனாரே. பைந்தளிர் கொன்றை அம் தாரார் போலும் படைக்கணாள் பாகம் உடையார் போலும் அந்திவாய் வண்ணத்து அழகர் போலும் அணி நீலகண்டம் உடையார் போலும் வந்த வரவும் செலவுமாகி மாறாது என் உள்ளத்திருந்தார் போலும் எந்தம் இடர் தீர்க்க வல்லார் போலும் இடைமருதுமேவிய ஈசனாரே. கொன்றையம் கூவிள மாலை தன்னை குளிர்சடை மேல் வைத்துகந்த கொள்கையாரும் நின்ற அணங்கனை நீரா நோக்கி நெருப்புருவமாய் நின்ற நிமலனாரும் அன்று ஔவரக்கன் அலறி வீழ அருவரையை காலாள் அழுத்தினாரும் எல்றும் இடுபிச்சை ஏற்று உண்பாரும் இடைமருதுமேவிய ஈசனாரே. இடைமருதுமேவிய ஈசனாரே. சிவா திருச்சிற்றம்பலம். அமை அருள் தரும் நன்முலை நாயகி உடனுரை அருள் தரும் அருள்மிகு மகாலிங்கேஸ்வர பெருமான் பொன்னார்மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மருதவாணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் பட்டினத்தடிகள் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.